Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. இன்றைக்கி வெண்பொங்கல் சாம்பார் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பொங்கல் அன்னைக்கு செய்கிறது ரொம்ப விசேஷம். மற்ற நாட்கள்லையும் நம்ம செஞ்சுக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பொங்கலுக்கு முதல்ல எடுத்துக்கலாங்க. பச்சரிசி ஒரு டம்ளர், சிறுபருப்பு அரை டம்ளர், இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இது ஒரு 1/4 மணி நேரம் ஊறட்டும். இப்போ சாம்பாருக்கு 50 கிராம் துவரம்பருப்பு, 50 கிராம் சிறுபருப்பு சம அளவு எடுத்துகிட்டு அதையும் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இப்போ முதல்ல பொங்கலுக்கு தண்ணி வச்சிடலாங்க. ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு 5 டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் பால், காய்ச்சிய பாலே சேர்த்துக்கலாங்க. இப்போ அது நல்லா கொதித்ததும் அரிசியை நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் சேர்த்துடலாம். கொஞ்ச நேரம் ஸ்டவ் மீடியமில் இருக்கட்டும். இப்போ நல்லா அந்த மாதிரி கொதித்தோடனே உப்பும் சேர்த்துட்டு பருப்பும் அரிசியும் ஒரு 3/4 பதம் நல்லா அப்படி வெந்தோடனே ஸ்டவ்வை சிம் பண்ணிவிடுங்க. அது நல்லா குழஞ்சி வேகட்டும். இப்போ சாம்பாருக்கு தேவையான காய்கறிகள் ஒரு கேரட், சக்கரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், பரங்கிக்காய், பூசணிக்காய், இது எல்லாத்தையும் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். 6 தக்காளி, 2 பச்சை மிளகா, ஒரு 4-5 பல் பூண்டு, சாம்பார் வெங்காயம் இதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் ஒரு 20 சாம்பார் வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ பருப்பை நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்துட்டு மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் எண்ணெய். இப்போ வெங்காயம், தக்காளி, நம்ம நறுக்கிய காய்கறிகள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு குக்கரில் வச்சுருங்க. 4 விசில் விடுங்க, கரெக்டாக இருக்கும். அது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும். இப்போ பாருங்கள், பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது பொங்கல் ரெடி ஆகிடுச்சு, ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது குக்கரில் பருப்பு காய்கறிகள்லாம் வெந்துருச்சு பாருங்கள். இப்போ கரண்டியை வச்சு கலந்து விடுங்க. காய்கறிகள்லாம் நல்லா முழுசாகவே இருக்கும். பருப்பை மட்டும் நல்லா கரைச்சி கொடுங்க அடியை விட்டு. இப்போ இதில் சாம்பார் பொடி நல்லா ஒரு ஸ்பூன் நிறைய சேர்த்துட்டு கலந்து விடுங்க. ஸ்டவ்வை ஹையில் வச்சு நல்லா ஒரு கொதி விடுங்க, கொதிக்கட்டும். பாருங்கள், காய்கறிகள்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை தாளிச்சுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் 6 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன், உளுந்து ஒரு 1/4 டீஸ்பூன், வெந்தயம், சீரகம் எல்லாமே ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 5 வரமிளகா, பெருங்காயப்பொடி. பெருங்காயப்பொடி சேர்த்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துட்டு சாம்பாரில் சேர்த்துடலாங்க. வெண்பொங்கல் சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சக்கரை பொங்கலுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாம்பார் பொங்கல் அன்னைக்கு வைக்கிறது ரொம்ப விசேஷம். மற்ற நாட்கள்லையும் நம்ம செய்யலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.